முட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நான் வந்து அரை கிலோ எலும்பு இல்லாத சிக்கன் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து எலும்போடு வாங்குறதுனால வாங்கலாம், இல்லை எலும்பு இல்லாத வாங்கிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். குக்கரில் வேக வைக்கும் போது நம்ம எலும்பை தனியாக எடுத்துக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த குக்கரில் இந்த சிக்கன் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி அதிகம் தேவையில்ல, சீக்கிரமாக வெந்துடும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி வச்சு மூடிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டாலே போதும், சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், நான் வந்து நாலு விசில் விட்டுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கம்மா, சிக்கன் வந்து நல்லா வெந்து மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் நல்லா கழுண்டு இருக்குது பாருங்கள். இதை போல் தான் இருக்கணும். இப்போ வந்து இதை வந்து ஒரு ஒரு பீஸாக நம்ம எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இதை போல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ வந்து நம்ம இதை எடுத்து அப்படியே அப்படியே இப்படி பிச்சு போட்டுருங்க. எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். ஒரு நாலு விசில் விட்டாலே போதும், சிக்கன் நல்லா வெந்துடும். இதே போல் எல்லா சிக்கனும் நல்லா பிச்சு போட்டு எடுத்துருங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அஞ்சு பல்லு பூண்டு பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. பூண்டோட இந்த கலர் மாறுற வரலும் இப்படி கலந்து விடுங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியை கட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வதங்கிடணும். இது கூடவே ஒரு சின்ன தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகா பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இது கூடவே உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்துக்குங்க, வேறு எதுவும் வேண்டாம். வேண்டாம்னாலும் விட்டுடலாம். இப்போ அடுப்பு தீ குறைச்சி வச்சுட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு நாலு சிட்டிக்கு அளவு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். அதே கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு. நம்ம சிக்கன் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக இருக்குது, நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நீங்கள் சிக்கன் வேக வைக்கும் போதே தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக வச்சு வேக வைங்க. நீங்கள் எவ்வளோ சிக்கன் வேக வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுடுங்க. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக அவ்வளோதான். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், சிக்கன் தண்ணி சேர்த்து தண்ணி இழுத்துக்குச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ வந்து இப்படி எல்லா சிக்கன் வந்து இப்படி ஓரமாக ஒதுக்கிடுங்க. நான் வந்து இது கூடவே ரெண்டு முட்டை சேர்க்க போகிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். முட்டை வந்து கொஞ்ச நேரம் மேலே வேகிற வரலும் ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரலும் அப்படியே மூடி வச்சுடுங்க. அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கம்மா, நான் வந்து கொஞ்ச நேரம் விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த முட்டை வந்து இப்படி திருப்பி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு திருப்பி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், முட்டை வந்து ஓரளவுக்கு வெந்ததும் இப்போ இப்படி எடுத்துட்டு இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து நிறைய முட்டை வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு முட்டை அஞ்சு முட்டை கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெப்பர் லைட்டாக சேர்த்தா போதும். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம். ஒரு சூப்பரான சிக்கன் பொடி மாஸ் ரெடி.